அவனுக்கு சப்போர்ட்டா கூட இருந்து அந்த அவுட் ஹவுஸ்லயே நீயும் பூமியும் லைஃப ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எப்படியும் அவன் அவங்க அம்மாவை விட்டுட்டு தனியா வரமாட்டான். அட்லீஸ்ட் தனி குடுத்தனம் போக உனக்கும் பூமிக்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும்ல.
வாவ், இதுல இப்படி ஒண்ணு இருக்கா? தோ இப்பவே போறேன். மம்மி, நான் இப்ப பிரெக்னெண்டா இருக்கனே, எப்படி அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்?
அடியே, நீ பிரெக்னன்ட் இல்ல, பிரெக்னன்ட் மாதிரி நடிக்கிற. அத மறந்துடாத. முத்தழகு என்னென்ன பண்றாளோ அதையெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணு. ஓவர் ஆக்ட் பண்ணி மாட்டிக்காத. பிரெக்னன்ட்ங்கிறத மறந்தும் எதுவும் பண்ணிடாத. பூமிக்கு ஹெல்ப் பண்ணு. ஆனா உனக்கு முடியலையா, வாமிட் வர மாதிரி இருக்கு, மயக்கமா இருக்குன்னு டிராமா பண்ணு. அவனுக்கே சிம்பத்தி வரணும். அதுல நீ ஸ்கோர் பண்ணணும், புரியுதா?
Yes mummy, I will do it. ஆனா பூமி ஏமாத்துறது பாவமா இருக்கு மம்மி. என் பூமி கூட நான் வாழணும். அந்த முத்தழக வீட்டு விட்டு துரத்தணும். ஆமாம்மா, முத்தழகோட பிரெக்னன்சி என்னாச்சு? அப்படியே விட்டுடலாமா? ஆனா குழந்தை பிறந்துச்சுன்னா அது பூமியோட குழந்தை. அப்புறம் பூமியை முத்தழக பிரிக்கவே முடியாதேம்மா.
அத பத்தி பேசதான் கூப்பிட்டேன். தயா ஒரு ஐடியா சொல்லிருக்காரு.
எங்க ஊர்ல பிடிக்காதவங்க வீட்டில் நல்ல பாம்பை பிடிச்சி விட்டுடுவோம்.
பாம்பா!
ஏய், கத்தாதடி.
பாம்பு!
ஏய், வாய திறந்து பேசு. பாம்புதான் முத்தழகு ரூம்ல விட போறோம். மொத்தமா முத்தழகுக்கு ஏதாவது ஆனாலும் சரி, இல்லனாலும் அவ குழந்தை நிச்சயம் காலி. பாம்பு தீண்டுனாலே கர்ப்பம் கலைஞ்சிடுமா. தயா பிளான் சரியாதான் இருக்கு.
மா, இது டேஞ்சரஸா தான் இருக்கு. நானும் இந்த வீட்ல தாம்மா இருக்கேன். பேசாம பூமியோட அவுட் ஹவுஸ்க்கு நானும் போயிட்டுமா?
வெயிட் பண்ணு, மொத்த பிளானும் கேட்டு அகெயின் நான் கால் பண்றேன். இப்போதைக்கு முத்தழகு ரூம்ல பாம்பு விடுறது தான் நம்ம பிளான். இனி முத்தழகு பிரெக்னன்ட் இல்ல, நீ மட்டும்தான் பிரெக்னன்ட்னு பூமி நம்பணும். That's all. போய் அவனுக்கு வீடு செட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணு. சீக்கிரம் உண்மையாவே பிரெக்னன்ட் ஆயிடுவ.
போ மம்மி, பாய்.
பாய்.